வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியா பாகிஸ்தானை பற்றியான ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருக்கும் தொடர்ந்து இருக்கக்கூடிய கேள்வி, எப்போ இது நடக்க போகுது, எப்போ இந்தியா பதிலடி கொடுக்க போகுது, எப்போ இந்தியா பதிலடி கொடுக்க போகுது? நாம் பார்க்கறது வெறும் ஒரு மிலிட்ரி ஆக்ஷனை மட்டும்தான். நேராக பாகிஸ்தானுக்கு உள்ளே புகுந்து அவங்க அடிக்கணும் அப்படின்றது. பட் இவங்க மேலே இருக்கக்கூடிய தாக்குதல் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. இது என்ன அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். இப்போ இந்த மேப் பாருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். பாகிஸ்தானுடைய இரண்டு முக்கியமான விமான நிலையங்கள், ஒன்று லாகூர், இன்னொன்று கராச்சி. இது ரெண்டுமே மூடப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல அவங்களுடைய விமானப்படை போர் பயிற்சிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தியா எப்போ வேணால் தாக்கும் அப்படின்றதுல, இந்தியா எதை தாக்கும்ன்றதை அவங்க அனலைஸ் பண்ணதில் கராச்சியும் லாகூரும் மிக முக்கியமாக இருக்குது டார்கெட்டில் அவங்க நினைக்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கராச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய சொமானி மிசைல் டெஸ்ட் ரேஞ்ச், இங்கே தான் அவங்களோ அவங்களுடைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல மூணு நோட்டாம் கொடுத்துருக்காங்க, நோட்டீஸ் டு ஏர்மேன் கொடுத்துருக்காங்க. அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதி, அதாவது இன்று காலை மூணு மணிக்கு ஆரம்பித்து நாலாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் இங்கே தொடர்ந்து நாங்கள் ஃபயரிங் பண்ணுவோம் அப்படின்ட்டு. இதில் நேவல் ட்ரில்லில் மிசைல் ஃபயரிங்கும் இருக்குது, கன் ஃபயரிங்கும் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன், பாகிஸ்தானுடைய கடற்கரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வரைக்கும் பாகிஸ்தானுடைய கடல் பகுதி, அதில் யாரும் நுழைய முடியாது அவங்க அனுமதி இல்லாமல். அதன் பிறகு பாகிஸ்தானுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன், இந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனில் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம், மிசைல் டெஸ்ட் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், அந்த கடலில் இருக்கக்கூடிய வளங்கள் உங்களுது. அதன் பிறகு இன்டர்நேஷ்னல் பார்டர் ரொம்ப சிறிய பகுதி, பிறகு இந்தியாவோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன், பிறகு இந்தியா இந்தியாவோட இறையாண்மைக்கு உட்பட்ட கடல் பகுதி. இதுதான் இங்கே லே அவுட். இந்த மேப்பை நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவங்களுடைய ட்ரில் எல்லாமே அந்த அவங்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனில் இருக்குது. அதே மாதிரி இவங்களுடைய இன்னொரு ட்ரில் எங்கே இருக்குது அந்த சொமானி டெஸ்ட் ரேஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மேற்கு அரேபியா, அரபிக்கடல்னு சொல்லக்கூடிய ஈரானை நோக்கி இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது. ஒன்று அந்த பக்கம் திரும்பி நின்று இவங்க போர் பயிற்சிகள் செய்கிறாங்க, இன்னொன்று இந்த பக்கம் குஜராத்தை நோக்கி ஒரு போர் பயிற்சிகள் செய்கிறத பார்க்க முடியுது. இது எல்லாமே அரபிக்கடலோட அப்பர் ரீச்சஸ். இதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லுவோம், பாகிஸ்தானுடைய கடற்படை அப்படின்றது ஒரு கிரீன் வாட்டர் நேவி. கடற்கரையிலிருந்து ரொம்ப தூரம் போய் ஆப்ரேட் பண்ணக்கூடிய தகுதி பாகிஸ்தானுடைய கடற்படை கிடையாது. இந்தியா ஒரு ப்ளூ வாட்டர் நேவி, எங்கே வேணாலும் இந்தியாவால் போக முடியும். அவ்வளோ பெரிய ஒரு கப்பற்படையை இந்தியா வச்சிருக்கு. உடனடியாக சைனாவோட கம்பேர் பண்ண வேணாம். சைனா எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா உலகத்திலே அது மிகப்பெரிய கடற்படையை சைனா தான் வச்சுட்டு இருக்காங்க. நானூற்றம்பதுக்கும் அதிகமான போர்க்கப்பல்கள் இருக்கு.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய தரப்புல நாலு ஃபயரிங் ட்ரில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மிசைல் மற்றும் ஃபயரிங் ட்ரில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய போர்பந்தர் ஒட்டி இருக்கக்கூடிய கடற்பகுதி. இப்போ அவங்க பண்றதுக்கும் நம்ம பண்றதுக்கும் இடைப்பட்ட தூரம் அப்படின்றது வெறும் எண்பத்தஞ்சு நாட்டிக்கல் மைல் தான். இப்போ ஏதாவது ஒரு மிசைல் மிஸ்ஃபயர் ஆச்சு அப்படின்னா அவங்க அவங்க பத்திர சைடுக்கு போனாலும் அவங்க சைட்லேருந்து நம்ம சைடுக்கு வந்தாலும் உடனடியாக ஒரு போர் ஆரம்பிக்கக்கூடிய, ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. இப்போது எண்பத்தஞ்சு நாட்டிக்கல் மைல் எண்பத்தஞ்சு நாட்டிக்கல் மைல் இருந்தது கடலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு டிஸ்டன்ஸ் தான், பெரிய டிஸ்டன்ஸ் எதுவுமே கிடையாது. இப்போது இதனால இப்போ இந்தியா என்ன சாதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு முறை ஐஎன்எஸ் விக்ராந்த் சும்மா அப்படி எட்டி பார்த்துட்டு திரும்ப வந்ததுக்கு இவங்க இவ்வளவு படம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த படம் போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்காக போர் பயிற்சிகள் செய்கிறாங்கன்னா அது ரெண்டாவது காரணம் தான். அது ரெண்டாவது காரணம் தான். முதல் காரணம் எது அப்படின்னா, அவங்களுடைய உள்நாட்டு மக்களை ஆடியன்ஸை குஷிப்படுத்தி வைக்கிறதுக்கு, பாருங்க நாங்களும் ரெடியாக இருக்கோம், நாங்களும் போர் போர் பயிற்சிகள் செய்கிறோம், இந்தியாவை தாக்கிடுவோம், இந்தியாவை அழிச்சிருவோம் அப்படின்ட்டு. இப்போ சமீபத்தில் கூட அவங்களுடைய ஒரு எம்பி பேசியிருந்தாங்க பார்லிமெண்ட்ல, அயோத்தியாவில் மீண்டும் பாப்ரி மஸ்ஜித்தை திறந்து வைக்கிறது அசீம் முனீராக தான் இருக்கும், அசீம் முனீர் தான் வந்து அங்கே அந்த முதல் இதை பண்ணுவார் அப்படின்ட்டு. இந்த மாதிரியான காமெடிகள்லாம் பேசி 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 இவங்க அவங்க பாப்புலேஷனை ஒரு மாயைகளை வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த பாப்புலேஷனை என்ன நடக்குது அப்படின்னு சொல்றது அது அவங்க நம்மளுக்காக பண்ணல, அரசியல் காரணங்களுக்காக பண்றாங்க. அது பார்த்தீங்கன்னா இம்ரான்கானுடைய பிடிஐ அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாமே இணையதளத்துல போட்டே வராங்க. இவங்க இதே மாதிரி ஃபயரிங் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா நாளைக்கு உண்மையான ஒரு போர் சூழல்ல சுடுறதுக்கு குண்டே இருக்காது பாகிஸ்தான். அதில் ஒரு வகை இம்பார்ட்டண்ட்டும் இருக்குது. ஏன்னா இப்போ இதில் இருக்கக்கூடிய காஸ்ட் என்னன்னு பாருங்க. இந்தியாவோட ராஜதந்திரம் என்னன்றதை நல்லா கவனிங்க. இவங்களுடைய அந்த ஒரு நாள் மிசைல் ஃபயரிங் டெஸ்ட்டுக்கு ஆகக்கூடிய காஸ்ட் அப்படின்றது ஒன்றரை பில் மில்லியன் டாலர். அதன் பிறகு ஷிப்பு அதை ஆப்ரேட் பண்ணுறது அது ஒரு ஒரு மில்லியன் டாலர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த ஷிப்பில் இருக்கக்கூடிய அம்யூனிஷன்ஸ் அதை ஃபயர் பண்ணுறது எல்லாம் பின்னாடி இருக்கிற லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மில்லியன் டாலர் ஒரு நாளைக்கு இவங்களுக்கு தேவைப்படுது. இப்போ இந்த மூணு நாள் இவங்க செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மில்லியன் டாலர். இவங்களோட மொத்த டிஃபென்ஸ் பட்ஜெட்டே ஏழு பில்லியன் டாலர் தான். அப்போ ஏழு பில்லியன் டாலரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அவங்களுக்கு அவங்களுடைய சம்பளத்துக்கே போகுது. இந்த இராணுவத்தில் இருக்கக்கூடிய தளபதிகள் இவங்கெல்லாம் சுரண்டி தினது போக மிச்சம் மீதி இருக்கிறது இருபது பர்சன்ட் தான். அப்போ இவங்க பேர்ன் அவுட் ஆகுறாங்க, இவங்களோட ஸ்டாக் பைல் அந்த அளவுக்கு இல்லை. ரெண்டாவது, சைனா ஒரு பதினைந்து வருடமா இவங்களை ட்ரை பண்ணி பார்த்து இந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடராக மாற்றணும் அப்படின்றது தான் சைனாவோட எய்ம். அதனால தான் ஜே டென் விமானத்தை கூட்டு தயாரிப்புக்கு பாகிஸ்தானில் கொண்டு போய் வச்சாங்க. ஆனால் இவங்க மதராசாக்களை தாண்டி இவங்க வேற இது சயின்டிஃபிக் இதுவாக எதுவுமே கல்வியெல்லாம் அங்கே பெரிய லெவலில் இல்லாதனால பாகிஸ்தான் இன்னி வரைக்கும் இண்டஸ்ட்ரியலைஸே ஆகலை. அப்போ இந்த அம்யூனிஷனை நீங்கள் மீண்டும் இதை உருவாக்கணும், தயாரிக்கணும் அப்படின்ற போது பாகிஸ்தான் ஆர்டினன்ஸ் ஃபேக்டரிஸை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் பாகிஸ்தானுக்கு இருக்குது. பிரைவேட் இண்டஸ்ட்ரியல் காரிடர் பெரிய அளவில் அங்கே இல்லை. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கல்யாணி டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், எல்என்டியாக இருக்கட்டும், பல நிறுவனங்கள் இந்த அம்யூனிஷன்ஸை அரசு நிறுவனங்களான ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியை விட வேகமாக அவங்க தயாரித்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இங்கே இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட்டாக ஒரு வார் துவங்கிருச்சுன்னா பின்னாடி தயாரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த தயாரிப்பு அப்படின்றது பாகிஸ்தான்கிட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி நீங்கள் தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருட்களுக்கு காசு வேணும் ஃபர்ஸ்ட். இப்போ ஐஎம்எஃப் இப்போ கொடுக்க நினைக்கக்கூடிய ஒன்று புள்ளி மூணு பில்லியன் டாலர் பணத்தை நம்பி தான் இவங்க உட்காந்துருக்காங்க. அதுக்கு இந்தியா கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. அது தடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் அந்த மூணு ஒன்று புள்ளி மூணு பில்லியன் டாலருமே இவங்க இராணுவத்துக்காக செலவு பண்ண முடியாதுன்றதுதான் மிகப்பெரிய கண்டிஷன். இப்போ இவங்களை தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து இது ஒரு இப்போ ஒரு சினரி எடுத்துக்கலாம், ரெண்டு மாதம் இந்தியா எதுவுமே பண்ணலை, தொடர்ந்து நம்ம கிட்ட கிட்ட போயிட்டு வந்துட்டு இருக்கோம், கிட்ட கிட்ட போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா இவங்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது யோசிங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் டாலர் அவங்க செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா இவங்களால எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்ற கேள்வியுமே எழுது. இதை தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சைனா தாய்வானுக்கு எதிராக பண்ணாங்க. ஆனால் தாய்வான் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடு, அவங்களே ஸ்ட்ரெயின் ஆகுறாங்க. தாய்வானோட ஏர் டிஃபென்ஸ் ஜோனுக்குள்ள பாகிஸ்தான் சைனாவோட விமானங்கள் போகும், கிட்ட போயிட்டு வரும். உடனடியாக இவங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் அனுப்புவாங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரொம்ப எக்ஸ்பென்சிவான சிஸ்டம் அது. ஸோ தாய்வானை எப்படி சைனா ஹேண்டில் பண்ணுறாங்களோ கிட்டத்தட்ட அதே ஸ்ட்ராட்டஜியை தான் இவங்க நம்ம நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். இப்போ அவங்களுடைய மிசைல்ஸ் எல்லாருக்குமே இங்கே தமிழில் சில இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையை தாக்கிடுவாங்க, கூடங்குளத்தை தாக்கிடுவாங்க அப்படின்ட்டு. இப்போ அவங்ககிட்ட என்னென்ன மிசைல்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஷாயின் த்ரீ ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது கிலோமீட்டர், ஹெச்ஐடிஎஃப் சிக்ஸ் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், ஷாயில் ஒன் எழுநூத்தம்பது கிலோமீட்டர், கஸ்னவி இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர், நாசர் மிசைல் அறுபது கிலோமீட்டர், அபீல் ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர், கௌரி கௌரி மிசைல் ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோமீட்டர், பாபர் ஒன்று எழுநூறு கிலோமீட்டர், பாபர் மூணு நானூற்றம்பது கிலோமீட்டர், ரேட் மிசைல்ஸ் முந்நூற்றம்பது கிலோமீட்டர், தைமூர் முந்நூற்றம்பது kilometre, P two zero two முந்நூற்றம்பது கிலோமீட்டர். இந்த பி டூ ஜீரோ டூ அப்படின்றது கடல்ல இருந்து ஃபயர் பண்ணக்கூடியது. இப்போ இது ரேஞ்ச் ஆஃப் மிசைல்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. ஆனால் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்றது இருக்கு. ஏன்னா இது எல்லாமே இவங்க தயாரிச்சது கிடையாது, சைனாட்ட இருந்து வாங்கி பச்சை பெயிண்ட் அடிச்சு இவங்க பேரை அதில் போட்டுக்கிறது தான் இவங்களுடைய இது. இவங்களால சொந்தமாக பெரிய அளவுக்கு மிசைல் ப்ரொடக்ஷன் ஃபேக்டரி ஈரான் அளவுக்கோ இல்லை ரஷ்யா அளவுக்கோ இந்தியா அளவுக்கோ வந்து நிச்சயமாக கிடையாது. இப்போ வேற ஒரு நாடு இவங்களுக்கு சில மிசைல்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுமானா கிடையாது. இந்தியாவுக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்குன்றது நல்லா யோசிங்க. உக்ரைன் ரஷ்யா போர் கிட்டத்தட்ட முடிவு கூடிய தருணத்தில் இருக்கும் பொழுது ரஷ்யாவுக்கு இப்போ ஸ்டாக் பைல் எக்கச்சக்கமான மிசைல்ஸ் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டு, நீங்கள் ரொம்ப நாள் வச்சுட்டு இருக்க முடியாது அதை. ஸோ அதை இந்தியாவுக்கு தேவைப்பட்டால் நாளைக்கு இந்தியாட்ட கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் பாகிஸ்தானுடைய ஸ்ட்ராட்டஜிக் டெப்த். பாகிஸ்தானுடைய டீப்பஸ்ட் பாயிண்ட் அந்த நாட்டோட அந்த எல்லையிலிருந்து நம்மளோட எல்லையை அளந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு கிலோமீட்டர் தான். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிலோமீட்டர் தான் வரும். நீங்கள் இங்கேருந்து பாகிஸ்தானை கிராஸ் பண்ணி இரநூத்தம்பது கிலோமீட்டர் போனீங்கன்னா நீங்கள் அடுத்தது ஆப்கானிஸ்தானுக்கோ ஈரானுக்கோ போக முடியும். இவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக்காக அந்த நாய் உக்காந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு வரைபடம் தான் இவங்க இவங்களோட இது இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் சில டைம் என்ன ஆகும்னா, நீங்கள் எதிரி இராணுவம் உங்களை ரொம்ப தாக்குதல் உக்கிரமாக இருக்கும் பொழுது நீங்கள் விட்ரா பண்ணி ரொம்ப தூரம் பின்னாடி போயிட்டு ரீஆர்கனைஸ் பண்ணி திரும்ப ஒரு பதில் தாக்குதல் நடத்தணும். இப்போ கர்ஸ்க் ரஷ்யாவில் ரஷ்யா எக்ஸாக்டாக தான் பண்ணாங்க. உக்ரைனிய ராணுவத்தை அந்த இடத்துல தடுக்கல, உயிர் பலி அதிகமாக இருக்கும். பின்னாடி விட்ரா பண்ணாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் பின்னாடி போனாங்க, போயிட்டு ரீஆர்கனைஸ் பண்ணாங்க. மூணு மாத காலத்துல கர்ஸ்கை திரும்ப எடுத்துட்டாங்க. கணிசமான சேதத்தை உக்ரைன் சந்திச்சிருக்கு. இப்போ இவங்க எங்க போவாங்க? இதுதான் இவங்க ஆப்கானிஸ்தானை தங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்ன்றது. தாண்டி எங்கேயும் போகவே முடியாது. அடுத்து கடல்ல தான் போய் குதிக்கணும். இந்தியாவுடைய இதுக்கு அப்படி கிடையாது. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நமக்கு ஸ்ட்ராட்டஜிக் டெப்த் இருக்கு. ஆனா இவங்க கிட்ட எதுவுமே கிடையாது. இந்தலால தான் இந்தியா ஆப்கான் உறவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த நாலு பில்லியன் டாலர் பணத்தை செலவு பண்ணிட்டாங்க, இந்தியா வேஸ்ட் பண்ணிடுச்சுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேசிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு இந்த பாயிண்ட்டை சொல்லும்போது அது அவங்களுக்கு என்ன சொல்ல வரன்றது புரியல. நாலு பில்லியன் டாலர் இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு உதவி செய்து இன்னைக்கு நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அதற்கு பதிலா இந்தியாவுக்கு ஒரு நன்றி கடன் அவங்க என்ன பண்றாங்கன்னா பாகிஸ்தான் ராணுவத்தை அவங்க நாட்டுக்குள்ள வராம பாத்துக்கிறாங்க. இப்போ எங்கேயுமே தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இங்க இருக்குது. இப்போ நம்ம இன்னொன்னும் பார்க்க வேண்டியது இருக்கு, எவ்வளவு நாள் இந்த யுத்தத்தை அவங்களால கண்டினியூ பண்ண முடியும்? இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஸ்டடி படி பார்த்தீங்கன்னா, சிப்ரி ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மூணு வாரம் தான் அதிகமாக, அதிகபட்சமாக நான் சொல்றேன், மூணு வாரம் தான் அவங்களால தாக்கு பிடிக்க முடியும். இப்போ அவங்களுடைய அணு ஆயுதங்கள், எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கு. அணு ஆயுதங்களை பத்தி நம்ம தனியாக பேசுவோம். அவங்களுடைய அணு ஆயுதங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா K R L Khan research laboratory, Rawalpindi, Fateh Jang Islamabad, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசூர் ஏர்பேஸு, வா கண்டோன்மெண்ட், தேரா காசிகான், குஸ்தூர் அப்படின்றது பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அப்புறம் சொமானி மிசைல் ரேஞ்சு, கராச்சி துறைமுகம். இப்போ புரியுது அவங்களுக்கு கராச்சி துறைமுகத்தில் ஏன் இவ்வளோ இவங்களுக்கு பயம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அணு ஆயுதத்தை பிரயோகிப்போம், இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. அப்படி நீங்க பிரயோகிக்கணும், உங்களுக்கு அவ்வளோ வலிமையான இராணுவமா இருந்தா அமெரிக்காட்ட போய் எதுக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கணுன்ற ஒரு கேள்வி எழுது இல்லை. அமெரிக்காட்ட போய் கேட்டு இப்போ சைனாவுமே கம்ப்ளீட்டா டிஸ்டன்ட் ஆயிட்டாங்க. இப்போ சைனா இவங்க கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அதாவது பங்களாதேஷ் பிரித்த பிறகு பங்களாதேஷ் போர் நடக்கும் போதும் சைனா இவங்களுக்கு உதவவே இல்லை. கார்கில் போர் நடக்கும் போதும் சைனா இவங்களுக்கு உதவலை. தீவிரவாதத்தில் இன்டைரக்டாக அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். இப்போ சைனாக்கு என்ன பிரச்சனைனா இவங்க மேல நம்பிக்கை கிடையாது. இவங்க எப்போ வேணா இவங்க அப்பாவை மாத்திடுவாங்க. ஒரு அப்பா அமெரிக்கா, இன்னொரு அப்பா சைனா. எப்போ வேணா இவங்க வந்து தந்தையை மாற்றக்கூடிய ஒரு நாடு தான் அது. அதெல்லாம் தாண்டி எண்பதுகளில் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் கொடுத்தது மூணு கமிட்மெண்ட்.
பஞ்சாப்ல தீவிரவாதம், காஷ்மீர்ல தீவிரவாதம், வடகிழக்குல தீவிரவாதம், இதை மூணுத்தையும் வச்சு நாங்கள் கம்ப்ளீட்டாக இந்திய இராணுவத்தையும் இந்திய அரசாங்கத்தையும் பிஸியாக வைக்கிறோம். சைனா பக்கம் வரவே முடியாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம், இந்த கண்ட்ரியை டீஸ்டெபிலைஸ் பண்ணி உடைக்கலாம் அப்படின்றத இவங்க பிளான். அந்த சிலிகுடி காரிடர் பற்றிலாம் அவங்க ஏற்கனவே பேசியிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, மாவோயிசமே இவங்க லிங்க் இருந்துச்சு. மாவோயிசம் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. வடகிழக்கு மணிப்பூர்ல ஒரு ரெண்டு வருஷம் நம்ம நடுவில் பிரச்சனை இருந்துச்சு, கிட்டத்தட்ட எல்லா இடமும் அமைதியாக தான் இருக்கு. காலிஸ்தான் கனடால மட்டும்தான் இருக்கு, பஞ்சாப்ல அது என்னன்னே தெரியாது. ஜம்மு காஷ்மீர்ல இந்த தீவிரவாதம்ன்றது ஆறு மாவட்டங்களில் சுருக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் இவங்க கேட்க, இவ்வளோ பணத்தை நான் உனக்கு கொடுத்து நீ இது பண்ணி நீ சொன்ன எதுவுமே செய்யலை அப்படின்றதான் சைனாவுடைய இது. ஸோ சைனா உடனடியாக சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்களா அப்படின்னா நாளைக்கு பாகிஸ்தான் இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது சீனா நேரடியாக உதவுறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கு. பட் இந்த போரை பாகிஸ்தான் தனியாக நின்று தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்திய கடற்படை இவங்களை இன்னும் சோதிச்சு சோதிச்சு இன்னும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இவங்களை ஒரு வழிக்கு கொண்டு வருவாங்க. அப்போ நடுவில் ஒரு பெரிய ஒரு தாக்குதல் நடக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.